ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar, இந்தியாவிலிருந்து rishabanandhar. நம்ம இத்தனை நாளாக மலேசியாவிலேருந்து சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருத வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். வியாழக்கிழமை மதியானம் ஒன்று டு ரெண்டு குருவார, காலையில் ஆறு டு ஏழு குருவார. வியாழக்கிழமைகளில் இந்த முக்கியமான பிரச்சனைகளெல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நாள். ரொம்ப நாளாக பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்குது, உட்காந்து பேசி அதை பஞ்சாயத்து பண்ணி முடிவுக்கே வர முடியல. இல்லை ஒரு பேங்க்லேயா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் வந்து பேசி ஃபைனல் பண்ண முடியல அப்படின்னா வியாழக்கிழமை மதியானம் ஒன்று டு ரெண்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இதில் வந்து பேசி தீர்த்து விடலாம். குரு உரை வியாழக்கிழமை அன்னைக்கு மதியானம் வரக்கூடிய குரு உரைக்கு அவ்வளவு பவர் உண்டு. வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் பாருங்கள். கொண்டக்கடலை மாலை வாங்கி அவருக்கு போடுங்க. கொண்டக்கடலையில் மாலை கோர்த்து போடுங்க. பசுவுக்கு கொண்டக்கடலையை தானமாக கொடுங்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொண்டக்கடலை உணவாக எடுத்துக்கொள்வது கூட நல்ல விஷயந்தான். நம்ம சுண்டல், ஒயிட் சுண்டல் சொல்லுவோம் இல்லையா, கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம். அது வந்து குருவுடைய ஒரு தானியம். அதனால் நம்ம உணவில் கூட கிரகங்களை சரியாக பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். கிரகங்கள் பார்த்து சமைப்பது, கிரகங்களுடைய உணவுகளை அன்றாட உணவில் நாம் சேர்த்துக்கொள்வது இந்த கிரகங்களை நமக்கு வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயமாக இருக்கும். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை ஐந்து இருபத்தி ஆறு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி திதி, வளர்புறை துவாதசி இருக்கிறது. அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒம்பது வரைக்கும் பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் கார்த்திகை. இரவு ஏழு எட்டு வரைக்கும் சுகர்மம் நாமயோகம் இருக்கிறது. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதன் பின்பு திருதி நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை அஞ்சு இருபத்தி ஆறு வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு மாலை ஆறு இருபத்தி ஒன்று வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. ஏகாதசியும் துவாதசியும் இணைந்த நாள் அப்படிங்கிறதுனால பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குருநாதர் அமைப்பில் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது வியாழக்கிழமை மிகவும் சிறந்ததாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி.
ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள், பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து நாம் பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।